Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மட்டனை எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொத்துக்கறியாக கூட கடையில் வாங்கி அதை வச்சும் நீங்கள் மட்டன் கோலா வந்து பண்ணிக்கலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் ட்ரையாக வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் பொரிக்கடலையை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு மட்டும்தான் பொரிகடலை மாவு வந்து சேர்க்க போகிறோம் கோலாவில். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காவோட வாசம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ட்ரையாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மட்டன் வந்து நான் வேக வைக்கலை, அப்படியே ராவாக தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த மட்டனை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம்.
இதுதான் வந்து இந்த கோலாவுக்கு வந்து வாசனை தரும். இப்போ இதில் வந்து இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அளவு பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீடியம் சைஸில் உருண்டையாக வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போடாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெய் வந்து சூடானோடனே ஒவ்வொரு உருண்டையாக நம்ம போட்டுக்கலாம். இந்த மட்டன் கோலா உருண்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். பல் இல்லாதவங்க, இந்த மட்டன் கடிக்க முடியலை அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு பக்கம் வந்தோடனே அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. அதை நல்லா வந்து எல்லா பக்கமுமே வேகணும் நல்லா. நம்ம வந்து இந்த கறியை வந்து அப்படியே ராவாக தான் போட்டிருக்கோம். அதனால் நல்லா வேகணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம் நம்ம மட்டன் கோலாவை. அவ்வளோதாங்க, மட்டன் கோலா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.